இங்கே ஒரு ஹோட்டலில் சொல்லுவோம் நம்ம. அண்ணா ஒரு நூறு இட்லி இருக்குமாண்ணா பார்சல்? ம், நூறு இட்லி.
வெறும் நூறு இட்லி வரைக்கும்.
வெறும் நூறு இட்லியில் குழம்போட.
இல்லை, குழம்போட இல்லை, இட்லி மட்டும். இட்லிலாம் நம்மகிட்ட முதல்ல.
ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்கள், ஆதிரன் குட்டி இன்னும் தூங்கிட்டு இருக்கிறாரு. நான் இப்போ தான் போய் டீ சாப்பிட்டு வந்தேன். காயத்ரி இந்தா வடை, மெது வடை.
ஆமா. என்னதுமா? வடை, மெது வடை.
ஆமாம், இந்த கடையில் ஸ்கிரிப்ஸியாக இருந்தது. உங்கள் அப்பா வாங்கிட்டு வந்தது இது இது சாப்பிட்டு பாரு எப்படி இருக்குது.
அந்த கையில தொடும்போதே பாருங்க எப்படி மொறுக்கு மொறுக்குன்னு இருக்கிற மாதிரி இருக்கு.
முறுக்கு முறுக்குன்னு இருக்குது. ஆமாம்,
ரெண்டு வடை வாங்கிட்டு வந்தீங்க, எனக்கே எனக்கா?
ஆ ரெண்டு வடை உனக்கு தான். ஒரு வடை பத்து உனக்கல்ல.
குழம்பு எடுத்து வரேன்.
ம், எல்லாத்துக்கும் good morning.
Good morning friends.
பார்த்தீங்கன்னா பாருங்க, வாழைப்பூ அரிஞ்சிட்டு இருக்கிறா.
ஆமா, நேத்தே எங்க அம்மா சுத்தம் பண்ணி வைக்கங்காட்டின்னு பரவாயில்ல.
பாரு, வாழைப்பூ எங்கள் அம்மா கொடுத்துடுச்சு.
ஆ, ஆமா
அதையும் உங்கள் அம்மா பாதி சுத்தம் பண்ணி கொடுத்தாங்க, மீதி நீ சுத்தம் பண்ணுற,
ஆமா. சுத்தம் பண்ணல, அரிஞ்சிட்டு மட்டும் தான் இருக்கிறேன். எல்லாமே சுத்தம் பண்ணி வச்சுட்டாங்க.
அரிஞ்சிட்டு இருக்கிற. பாரு, அந்த ஒரு வாழைப்பூ எத்தனை பேர்த்து பாடுபடுது பார்த்துக்க.
ஆமா.
ம் சரி, ஓகே.
இன்னைக்கு இதுதான் நம்ம வீட்டில்.
இன்னைக்கு வந்து வாழைப்பூ பொரியலா, அப் அப்புறம் தயிர், அவ்வளோதானா?
ம். ஆமாப்பா. தயிர், அவ்வளோதான், சிம்பிள்.
பீட்ரூட்டெல்லாம் இருந்தது,
ஆமா, பீட்ரூட் உடைக்கலாம். ஆமா, உருளைக்கிழங்கு இருக்குது.
பீட்ரூட் இருந்தது, உருளைக்கிழங்கு இருக்குது, முட்டைக்கோஸ் இருக்குது. நாளைக்கு ஒரு நாள் ஞாயிற்றுக்கிழமை நான்வெஜ்ஜு என்னென்னு தெரியல.
ஆமா.
கோயிலுக்கு எங்கேயாச்சும் போகலாமான்னு பார்த்தேன்.
ஆ.
என்ன பண்ணுறது, கோயிலுக்கு போகலான்னு இருக்குது, வேண்டாம்னு இருக்குது.
ஏன்? போ
என்னமோ தெரியல, மைண்ட் ஒரு மாதிரி அப்செட்டாகவே இருக்குது.
இன்னைக்கே வந்து வராகியம்மன் கோயிலுக்கு போகணும். போன வாரமே போகல. கமெண்ட்ஸில் சப்ஸ்கிரைபர் நம்ம ஃபேமிலி சொல்லி தான் எனக்கே ஞாபகம் வந்துச்சு. இந்த வாரம் போகணும்.
ம், வராகி அம்மன் கோயிலுக்கு போகணுமா?
ஆமாம்,
நரசிம்மர் கோயிலுக்கு போய் எத்தனை நாள் ஆச்சு?
வருஷமே ஆகிப்போச்சு.
வருஷமாகி போச்சா?
ஆமாம் ஆமாம்.
ஆ, அப்போ நடக்க இன்னைக்கு போகலாம்.
சரி.
போயிட்டு ஹோட்டல் கடையில் சாப்பாடு சொல்லிவிட்டு கொண்டு போய் அவங்களுக்கெல்லாம் அன்னதானம் பண்ணிவிட்டு வரலாம்.
ம் ம் ம். ஆ சரிப்பா.
ஒரு வருஷமாகி போச்சாடி.
ஆமாம், தம்பி குழந்தையா இருந்தப்போ எடுத்துட்டு போனது.
அதனால தான் இந்த பாடாத பாடு படுத்த மாட்டேங்குது என்னைய. இந்த ஒரு வருஷமாக எவ்வளோ கஷ்டம்.
ஆ ஆமாம். அதுவும் அப்புறம் நீங்கள் போகிறேன் போகிறேன்னு சொல்லி தம்பி, நான் எங்கள் அம்மா வீட்டில் இருக்கிறப்ப நான் இந்த வாரம் போகிறேன் இந்த வாரம் போகிறேன்னு சொல்லிட்டு போகாதே விட்டீங்க. ஒரு வாரம் மட்டும் போயிட்டு வந்தீங்க.
ம், நான் மட்டும் போயிட்டு வந்தேனா?
ஆமாம்,
த ஆமாம், வண்டி டூ வீலரில் போயிட்டு வந்தேன்.
டூ வீலரில் போயிட்டு வந்தீங்க. அதுக்கப்புறம் நான் போவே இல்லை.
கடவுளே, நான் வேறு அவசரப்பட்டு சொல்லிட்டேன் போவோன்னு.
ஆமாம், கண்டிப்பாக போகணும். இப்போ என்ன என்ன சாப்பாடு செஞ்சுட்டோம்னா அவ்வளோதான், நான் குளிச்சுட்டு கிளம்ப வேண்டியதான்.
ம் சரி. அது என்னமோ தெரியல, முதல்ல கோயிலுக்குன்னா டக் டக்குனுங்க கிளம்பி போயிட்டு வருவேன்.
உற்சாகமாக டக்குன்னு கிளம்பிடுவீங்க.
இப்போ கோயிலுக்கு போகிறனாவே என்னன்னே தெரியல, முடையாகவே இருக்குது.
ம்.
ஏன் நேரங்காலம் அப்படி இருக்குதா சொல்ல முடியாது.
அதான் இருக்கலாம். ம் ம். சரி, நம்ம தான் அதை முறியடிச்சு இப்போ போயிட்டு வரோம். குளிச்சோம்னா கார் எடுத்தோம்னா கிளம்பி போயிட்டு வந்துடுறதாச்சு.
சரி ஓகே. சரி, தம்பி எந்திரிக்கிட்டு குளிச்சுட்டு போயிட்டு வருவோம்.
ம். மனசு வச்சா போயிட்டு வந்துடலாம்.
ம் சரி ஓகே.
ம்.
பெரிய மனுஷனாட்டம்.
எப்படி சாமி குட் மார்னிங் சொல்கிறது? குட் மார்னிங் எப்படி சொல்கிறது?
மயிலு குட் மார்னிங் சொல்லிருங்க அப்பாக்கு. இப்ப அங்கிருந்து வரும்போதே சொல்லிட்டு வந்தீங்கல்ல.
அங்கேருந்து வரும்போது குட் மார்னிங் சொல்லிட்டு வந்தீங்களா?
ஆமா.
அதை எடுத்து இப்படி பாட்டுக்கிறேன் பாரு. Good morning. ஏய் தங்கக்குட்டி போட்டாச்சு எடுத்து.
ம். முதல் வேலை சிறப்பாக செஞ்சாச்சு.
இப்போ எப்படி மூஞ்சி போச்சு? என்ன பண்ண?
சட்டி போட்டுவிட்டது கழுகுற. உனக்கு தான் சட்டியை மாற்றி விட்டு வேற சட்டியை போட்டு விட்டதுக்கு அப்பான்ட்டு அழுகுறான். தலைக்கு எண்ணெய் வைக்கணுமா?
மூஞ்சி மூஞ்சி பார்க்கணும் இப்போ. இப்போ ஒன்று இருக்க மாட்டி விடு.
ம்.
எப்படி மூஞ்சி போச்சு?
எப்படி அழுது இப்போ?
மூஞ்சி பார்க்கணும்.
நொடிக்காதீங்க சும்மா. அச்சோ, இப்போ உங்க அப்பாவிட்ட போக
தள்ளி விட்டாடா.
இப்போ நான் சட்டி போட்டதுக்கு அந்த அழுகாச்சு எழுதியே, இப்போ எப்படி?
அது மூஞ்சி பார்க்கணும், சிரிப்பு சிரிப்பாக வருதா மூஞ்சி.
பலூன் பலூன். ஆ ஆப்பிள் இல்லை, எறும்பு பலூனு. ஆப்பிள் அந்த பக்கம் இருக்குது.
விளையாடுங்க, அமுத்திட்டு விளையாடுங்க. அமுத்தி விடு அதையே அமுத்து.
இந்தா சாமி, நீ அமுத்து அமுத்து.
ம்
இது வேண்டாமாமா, வேற.
ம் இது கிழிச்சு ரெண்டு மூணாக கிழிச்சாச்சு.
ஆமாம் பாருங்க, இது பாதி கிடக்குது, இந்த பாதி இங்கே கிடக்குது.
ம்
ஓ ஆண்டவா, யார் கிழிச்சாமா அப்படி? யாரு கீச்சிட்டு? நீயே கிழிச்சுட்டியோமா? எப்படிமா படிக்கிறது அப்புறம்? என்ன சாமி பண்ணிட்டு இருக்கிற அப்பாவை?
துடிச்சு இழுக்கிறது பாரு. ஏங்க
எங்க கூப்பிடு பார்க்கலாம். எப்படி கூப்பிட்ட அப்பாவை? இழுக்.
புடிச்சு ஏங்க ஏங்க இருக்கு.
ஏங்க ஏங்கன்ட்டு இழுக்கிறானா? மண்டை போய் எப்படி முட்டிட்டு பார்க்குறான் பாருங்க.
என்ன அவன் கோழிக்காமா? கோழிக்கு
கோ
கோழிக்காமா? கோழி கோயிலுக்கா?
கோயிலுக்கு போகலாமா?
சரி நான் தூங்குறேன்.
மண்டை முட்டி முட்டி பார்க்கறத பாருங்க.
நான் தூங்குறேன்.
இறங்க சொல்லுமா அப்பாவை.
அப்பளே பிடிச்சி சட்டையை பிடிச்சி இழுத்து ஏங்க இறங்கு கீழே இறங்கு.
கூப்பிடுமா கூப்பிடுமா அப்பாவை, இறங்க சொல்லு, இறங்க சொல்லு அப்பாவை, கீழே இறங்குங்கன்னு சொல்லு.
ஆதிரனை பார்க்கணும்.
இறங்குங்கப்பா. ஆ ஆ அடுத்து மண்.
மண்ணு மண்ணு பாரு, மண்ணு மண்ணு கூட்டிட்டு போகணும் நம்மள.
என்ன அடுத்தது என்ன?
சரி போ, நீ வேலையை போய் விளையாடு போ. போ நீ போய் வேலையை விளையாடு போ.
உங்கள் அப்பா வரமாட்டார், அசைய மாட்டாராமா.
நானும் வரேம்மா.
இறங்க சொல்லு, பிடிச்சி இழு அப்பாவை, இழு இழு. ம் இறங்குங்க. ஐயோ பார்த்து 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 பார்த்து.
ஐயோ பார்த்து பார்த்து
ஆமா கோயிலுக்குங்கிறான் பாருங்க.
கோயிலுக்கு அப்புறமா போலாம், குளிச்சுட்டு குளிச்சுட்டு போலாம். நான் வரல, நீ நான் வரல, நீ போயிட்டு வா.
ஐயோ
நான் வரல, நீ போயிட்டு வா. அச்சோ
சும்மா சாமி
அச்சோ ஆண்டுமா. சரி சரி வர வர.
எடுங்க பையனை,
சரி.
அழுக வச்சுட்டுக்கிறீங்களா ராஸ்கோல்.
சோ சோரிமா இல்லம்மா தங்கப்பட்டுமா.
ஊங்கிறக்குள்ள கண்ணில் தண்ணி வந்துடுதப்பா. சரி அப்படியே ம்
நான் வரலின்னு சொன்னே எப்படி பாரு. சரி சரி.
சமாதானப்படுத்துங்க எடுத்துட்டு போய்.
ஃப்ரெண்ட்ஸ் இப்போ வந்து இட்லி ஒரு நூறு இட்லி பார்சல் சொல்லலான்ட்டு வந்தால் கடை பூட்டி இருக்குது. வர்ற வழியில் ஒரு காமெடி வாக்கணுங்க ஆதிரனோட. இங்கே காலேஜ் பொண்ணுங்க, இந்த காலேஜ் பொண்ணுங்கிற கம்பெனி பொண்ணுங்க வந்து பஸ்ஸில் வருவாங்களா ஹாஸ்டல் பிள்ளைங்க. பின்னாடி இருந்து டாட்டா காமிச்சாங்க, நானும் டாட்டா காமிச்சேன். ஆதிக்குட்டி டாட்டா காமிங்கிற அங்கேருந்து கம்பெனி வர்ற வரைக்கும் டாட்டா காட்டிகிட்டே வரானுங்க. இப்படி இப்படி இப்படின்ட்டு பொண்ணுங்க பூரா சிரிக்கிறாங்க ஜாலியாக. ரெண்டு பேர் ரெண்டு கையில இப்படி டாட்டா காட்டிட்டு வர்றான். ஏன்டா ஆதிக்குட்டி எப்படி டாட்டா காமிச்ச, எப்படி டாட்டா காமிச்சிட்டு வந்த? அவங்க உளுந்து உளுந்து சிரிக்கிறாங்க. இவன் இப்படி இப்படி இப்படின்ட்டு வர டாட்டா ரெண்டு கையிலையும் டாட்டா காட்டிகிட்டே வந்துட்டு இருக்கிறான். கடைசியில் வந்து பார்த்தா இங்கே ஹோட்டல் லீவு. சரி வேறு ஏதாவது ஹோட்டலில் போயிட்டு பார்ப்போம். ஆனால் இங்கே கொஞ்சம் நல்லா இருக்கு இட்லி பஞ்சு மாதிரி. நீ எங்கே போய் பார்க்கறது? சரி வேறு ஏதாவது ஹோட்டலில் போய் சொல்லுவோம். இங்கே ஒரு ஹோட்டலில் சொல்லுவோம் நம்ம. அண்ணா ஒரு நூறு இட்லி இருக்குமாண்ணா பார்சல்?
ஆ வெறும் நூறு இட்லி வரைக்கும் இல்லை, குழம்போட இல்லை, இட்லி மட்டும்.
நூறு இட்லி. வெறும் நூறு இட்லியில் குழம்போட.
இட்லிலாம் நம்மகிட்ட முதலே சொன்னாதான்.
இப்போ நூறு இட்லி இப்போ ஸ்டாக் இல்லைங்கிறீங்களா?
ஆஹா, இன்னைக்கு தானே கடையை ஓப்பன் பண்ணுற, அதனால அளவாக தான் செஞ்சுருக்கேன்.
எவ்வளோ இருக்குது?
ஆ ஐம்பது அறுபது இட்லி தான் இருக்கும்.
மொத்தமாக அவ்வளோதான் இருக்குங்களா?
ஆ ஏன்னா நான் பாஞ்சு நாள் ஆச்சு கடை திறந்து.
சரிங்க. அப்படி என்றைக்கு தான் திறந்துருக்குறீங்க?
ஆமாம், ஆளுகெல்லாம் ஊருக்கு போயிட்டு வராமல் இன்றைக்கி தான் கடையை திறக்கிறேன். அதனால் நம்ம மாவெல்லாம் ஆட்டி வேஸ்ட் ஆகிடக்கூடாது.
சரி சரி
அளவு அளவாக சும்மா கொஞ்சம் திறந்து இன்றைக்கி ஓட்டிட்டு ரன் பண்ண ரன் பண்ண தான் அப்புறம் நம்ம எக்ஸ்டெண்ட் பண்ண முடியும்.
சரி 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 சரிங்க. சரிண்ணா சரிண்ணா வேறு வாங்க.
எழுபது இட்லி தான் மொத்தத்திலே ஊற்றுனேன், கொஞ்சமாக மாவாட்டி.
அப்படியா? சரி சரி சரிண்ணா சரி நான் வேறு வாங்க பாருங்க.
இங்கேயும் இல்லைங்கிறாங்க நூறு இட்லி ஒட்டுக்கா.
தோசையும் கலந்துன்னா கூட
தோசை கலந்துங்களா?
ஆ அந்த மாதிரி வேணால் கலந்து ஒரு ஐம்பது இட்லி ஒரு ஐம்பது தோசை அந்த மாதிரி கலந்துன்னு வெறும்.
என்ன அதானே இது அன்னதானம் கொடுக்குறது தான்.
ஆ
ஒரு நாலு நாலு இட்லி அப்படி பார்சல் பண்ணலான்னு பார்த்தேன்.
அப்படியா?
ஆ ஒரு இருபத்தஞ்சி பேர்த்து.
ஒன்று பண்ணுங்க, ரெண்டு இட்லி ஒரு கல் தோசை வச்சிட வேண்டியது, நாலு இட்லி கணக்கு தானே வருது.
சரி அப்படி பண்ணிடுறீங்களா?
ஆ அப்படி பண்ணிடலாமே. ஓகே.
அப்போ இருபத்தஞ்சி பேர்த்துக்கு பண்ணிடுறீங்களா?
ஆ
சரி ஓகேண்ணா. சரி கட்டி வச்சுருங்க, நான் ஒரு ஒன் ஹவரில் வந்துடுவேன்.
ஆ சரி, அட்வான்ஸ் ஏதாவது கொடுத்தீங்களா தம்பி?
ஒன் ஹவரில் ரெடி ஆயிருமா? ஆ பணம் வேணால் கொடுத்துட்டு போகிறப்பவே.
இருபத்தஞ்சு பார்சல்.
ஆ பூனையாம்மா? பூனை பார்த்துட்டு எப்படிங்க பூனை பூனைங்கிற அந்த மூலையில் பூனை ஒன்று இருக்குது பாருங்க. திண்ணீர் வேணுமாம்மா? திண்ணீர் வச்சு வச்சு ஆதிக்குட்டிக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஹோட்டலில் சொல்லியாச்சு, சாப்பாடு சொல்லியாச்சு. போயிட்டு ரெடி ஆகிட்டு வரலாம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ தான் வண்டியில் போயிட்டு வந்தோம். மறுபடியும் வண்டியில் போகணும் மாமா. ஏன் ஜம்மி ஹாய் சொல்லுங்க. ஹாய் எல்லாத்துக்கும் ஹாய். எப்படி டாட்டா காமிச்சிட்டு வந்த பஸ்ஸில்? இப்படிதான் இப்படி இப்படின்ட்டே வர்றாருங்க. என்னன்ட்டு இருக்கிறா பாருங்க. ஏனையாட்டியா
ஆமா, நீங்க என்ன பண்ணிட்டு வந்தீங்க? டாட்டா காமிச்சிட்டு வந்தாராமா? ஆ
அதை பற்றி இவனும் டாட்டா காமிச்சிட்டு வர்றான் எல்லாத்துக்குமே.
பார்த்துக்க வேலைய. அப்பா என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க? ஆமாம்மா, அப்பா பண்றதை பூரா பண்ணிட்டு இருக்கிறமா நீயே தெரியுமா?
அப்புறம் அப்பா பதினாறு அடினா எட்டு அடினா அப்போ மகன் பதினாறு அடி.
ஆமா, அந்த வலசுபாளைய கோயில்ல, அந்த வராகியம்மன் கோயில்ல அந்த ஐயா சொல்லிட்டே இருப்பார், பூசாரி ஐயா.
ம் ஆ
சேட்டை சரியான சேட்டை அப்படின்பா.
ம் ம்
அப்படி ஆமாங்க ஐயா அப்படின்னா. அப்புறம் அப்ப எட்டு அடி வாஞ்சா மகன் பதினாறு அடி வாயணும்ல, பாரு அப்பம் பாரு என்ன வாடு ஓட போறான்னு பாரு அப்படின்னே சொல்லுவா அப்படி.
அச்சோ அப்படியாம்மா? அப்பனுக்கு தொந்தரவெல்லாம் கொடுக்கக்கூடாது. கூட்டிகிட்டு இருக்கிறியா?
ஆமாப்பா, இவன் வரப்ப கூட்டிட்டுலாம் நம்ம அந்த குப்பையிலே வந்து வந்து நிற்பான். அதான் சரி கூட்டிட்டு இருக்கிறேன்.
வண்டி வண்டின்ட்டே இருக்கிற நீ.
உள்ள கொண்டாந்து அடைங்க வரைய அந்த ரூம்ல போட்டு அடைங்க.
அப்பாவுக்கு முத்தம் கொடு, அப்பாவுக்கு முத்தம். ஏச்சு
அழகி
ம் வண்டி. ஃப்ரெண்ட்ஸ், நேற்று வச்சு கரிஞ்சிக்கிட்டி குழம்பு இருக்குது, அதனால காய் செஞ்சு சாப்பிட்டு கிளம்பலாம். அம்மாட்ட சொல்லிட்டீங்களா?
ஆ அம்மா சொல்லிட்டேங்க.
ரெடி ஆகிட்டாங்களா?
அவங்க ரெடியாயிருவாங்க. மாவாட்டிட்டு இருக்குது கிரைண்டர்ல.
சரி ஆ சரிப்பா.
குளிச்சுட்டு கிளம்பிடுவாங்க.
Annalakshmi hotel leave, Annalakshmi hotel leave.
ஆ ஓ அப்புறம்
இப்போ கட்டப்பேட்டில் சொல்லிட்டு வந்துருக்குறேன்.
சரி சரி
இட்லி மட்டும் இல்லைனாங்க. சரி தோசையும் இட்லியும் சேர்ந்து கலந்து வச்சிருங்கன்ட்டு.
சரி.
ம் நீ கம்முன்னு நீ கொஞ்ச நேரம் சேட்டை பண்ணிகிட்டே இருக்குது நீ.
போதும் அழுவ.
பாரு மூஞ்சி பாரு, மூஞ்சியே மூஞ்சி நீயே பாரு எப்படி போச்சு மூஞ்சி. அழகு அழகு. பூனையாம்மா? பூனை பார்த்துட்டு பூனை பூனைன்ட்டு இருக்கிற பாரு. பூனை எங்க? ஆ பூனை எங்கம்மா? எங்கம்மா பூனை எங்கம்மா? சின்னியாம்மா எங்கம்மா? ம் ம்
திண்டிட திண்டிட தின்
சிந்திட்டியா? என்ன சொல்கிற? பேசு பேசு எல்லாத்தையும். ஹாய் சொல்லு. ஹாய். சாப்பிட்டீங்களா? எல்லாரும் என்ன பண்ணுறீங்க? என்ன பண்ணுறீங்கன்னு கேளு. சாப்பிட்டீங்களான்னு கேளு. சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டீங்களா? காப்பாற்று சாமி, காப்பாத்துன்னு சொல்லு. காப்பாற்று சொல்லு சாமி, காப்பாற்று சொல்லு சாமி. ஆ, சாமி எப்படி கும்பிட்றது? காப்பாத்துன்னு சொல்லு. காப்பாற்று. ஒன்று ரெண்டு சொல்லு. ஒன்று ரெண்டு சொல்லு. ரெண்டு மூணு நாலு நாலு.
இஞ்சி மூணு.
காவியான்னு பேர் சொல்லிடு. காவியா சொல்லு. காவியா. கீழே உட்காந்துட்டேன் பாருங்க.